அனைவருக்கும் வணக்கம். அன்பான பனிரெண்டு ராசி அன்பர்களே, ஆன்மீக அன்பர்களே, Thinaboomi நேயர்களே, இந்த மாசம் புரட்டாசி மாசம் பதினேழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து பதினேழு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை தமிழ் மாதம் முப்பத்தோரு நாட்கள். இந்த பதினாலாம் தேதி இந்த மாசம் பிறக்கிறதே பௌர்ணமியில பிறக்குது, கும்ப ராசியில பிறக்குது. அதாவது சூரியனும் சனியும் ஏழுக்கு ஏழு இருக்க, சூரியனும் சந்திரனும் ஏழுக்கு ஏழு இருக்கக்கூடிய இடம். அங்க இப்ப சந்திரனோட சனி சேர்றது. இந்த சந்திரன் சனி செவ்வாய் சனி சேர்க்கைங்கிறது நாட்டினுடைய அரசியல் விஷயத்துக்கும் நாட்டுல ஆள்பவர்களுக்கும் நாட்டுல இருக்கக்கூடிய அரசியல் விஷயங்களுக்கு தான் அது வந்து கெடுதல். தனி மனிதனுக்கு இந்த கெடுதல் சந்திரன் செவ்வாய், சந்திரன் சனி, செவ்வாய் சனி சேர்க்கை எப்பொழுதுமே பார்வை சேர்க்கை எதுவும் பண்ணாது. இப்போ சந்திரன் சனி இந்த மாசத்துல ஆரம்பிக்குது. இது புரட்டாசி மாசத்தினுடைய நல்ல விஷயங்கள் சிலவற்றை உங்களுக்கு சொல்லும். இந்த மாசம் கன்னியா மாதம். இந்த மாசம் சொன்ன மாதிரி பௌர்ணமியில ஆரம்பிக்குது. இரண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மகாலயபட்ச அமாவாசை காருண்ய பித்திருக்கள். இந்த மகாலயபட்ச அமாவாசைங்கிறது பல பேர்த்துக்கு தெரியும், தெரியாதவர்கள் இதை கேட்டு தெரிஞ்சுக்கிறது நல்லது. இந்த மாசம் பொதுவா பித்திருக்களுக்கு சிறப்பான மாதம். அதாவது நம் குடும்பத்திலே இருந்து இறந்த முன்னோர்கள் அவர்களுடைய ஆத்மாவுக்காக நம்ம செய்யக்கூடிய பித்திரு தர்ப்பணம், திதி, திவசம், இது வந்து அவர்களை கரையேற்றும். அவங்க இதுக்காகவே காத்துட்டு இருப்பாங்க. புரட்டாசி அமாவாசை நம்மளுடைய மகனாக இருக்கிறவங்களோ மகளாக மகனாக இருக்கிறவங்க மருமகளா மருமகன் மருமகள், அதாவது பெண்கள் மட்டுமே இருக்கக்கூடிய இடத்துல பெண்களும் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் பண்ணலாம். எத்தனை வருஷம் ஆனாலும் தர்ப்பணம் பண்ணலாம். இப்போ ஒரு எழுபது வயசுக்காரரு தன்னுடைய அப்பாவுக்கு தர்ப்பணம் திதியெல்லாம் பண்ணலாம். அவர்களுடைய உடல்நிலை பொறுத்து அது காருண்ய பித்திரு. அதுல என்ன விசேஷம்? மகாலயபட்ச அமாவாசை மாசம் பிறக்கிற அன்னைக்கு ஒன்னாம் தேதியில இருந்து ரெண்டு பத்து வரைக்கும் பதினஞ்சு நாள் அந்த பௌர்ணமி தேய்பிறை நாட்கள். இதுல வந்து வியதி பாதம்னு ஒண்ணு, மகாபரணின்னு ஒண்ணு வருது, வியதி பாதம்னு வருது. இது மகாபரணி, மகா வியதி பாதம். இந்த ரெண்டும் உங்களுக்கு இறந்தவங்களுடைய திதி தெரியலையா, இல்ல குடும்பத்துல கல்யாணமாகாம இறந்தவர்களா இருக்காங்களா, சன்னியாசிகளா இருந்தாங்களா, இல்ல வீட்டை விட்டு சொல்லாம கொள்ளாம போனாங்களா, அவங்களுக்கெல்லாம் திதி கொடுக்கிறது இந்த மகா வியதி பாதம். அதே போல உங்களுக்கு தேதி தெரியலையா, திதி தெரியலையா, அது மகாபரணி. அந்த நாட்கள்ல கொடுத்தா யமதர்மராஜனுடைய கடாட்சம் கிடைக்கும், அவங்களுடைய ஆத்மா சாந்தியாகும், பித்திரு தோஷம் நிவர்த்தியாகும். இந்த அமாவாசை அன்னைக்கு காருண்ய பித்திருன்னு நான் சொன்னது அப்பா தாத்தா முப்பாட்டன், அம்மா பாட்டி முப்பாட்டி அப்பா வகையில, அம்மா வகையில அம்மாவுடைய அப்பா தாத்தா பாட்டன், அம்மாவுடைய அம்மா பாட்டி முப்பாட்டி, அதாவது கொள்ளுப்பாட்டி, இவர்களுக்கெல்லாம் தர்ப்பணம் மாசா மாசம் கொடுக்கறது தெரியும். இந்த மாசம் அண்ணன் தம்பி, சித்தப்பா பெரியப்பா, சின்ன தாத்தா பெரிய தாத்தா, அக்கா தங்க, குறிப்பாக தாய்மாமனுக்கு திதி கொடுக்கறது தர்ப்பணம் பண்றது இந்த மாசத்துலதான், இந்த தேதியில தான், இந்த திதியில தான். அதனால இது காருண்ய பித்ருன்னு பேர். மாமனார் மாமியார், மைத்துனன், இறந்த அத்தனை பேர்களுக்கும் இந்த தர்ப்பணத்திலேயே ஒரு மந்திரம் இருக்கும். ஏஷாம் நா மாதா நா பிதா நா பாந்த நா ஜாதி அப்படின்னு சொல்லி எனக்கு நினைவு தெரிந்து என் கூட இருந்த நண்பர்கள் முதற்கொண்டு அவர்களுக்கெல்லாம் கொடுக்கறது இந்த திதி. அதனால இந்த விஷயத்தை கடைபிடிச்சு இரண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று, அது பொதுவா காந்தி ஜெயந்தி அன்னைக்கு வருது, விடுமுறை நாளா வருது. அதனால உங்களுடைய அருகிலே இருக்கக்கூடிய நீர்நிலைகள்ல, அது குளம், ஏரி, கிணறு, இல்ல பொதுவா செய்யக்கூடிய இடம், இந்த ஆடி புரட்டாசி தை மாசங்கிறது நீர்நிலையில தான் கொடுக்கணும். இந்த கோவில்ல எல்லாம் கொடுக்கறாங்க, அதெல்லாம் கோவிலை ஒட்டி இருக்கக்கூடிய நந்தவனமோ கோவிலை ஒட்டி இருக்கக்கூடிய மண்டபங்கள்லயே தான் கொடுக்கலாம். கோவில்ல தயவு செஞ்சு தர்ப்பணம் கொடுக்கறத யாராவது செய்தீங்கன்னா அதை மறுபரிசீலனை பண்ணுங்க. ஒரு குருக்கள் வீட்லயோ ஒரு சாத்திரிகள் வீட்லயோ போய் தர்ப்பணம் பண்ணலாம். ஆனால் கோவில்ல போய் சாமிக்கு முன்னாடி தர்ப்பணம் இந்த நேரத்துல பண்ணக்கூடாது. இதை பண்ணுங்க. இந்த மாசம் அதுக்கு சிறப்பு. அடுத்ததாக அடுத்த நாள் நவராத்திரி ஆரம்பம், ஆயுத பூஜை. ஆயுத பூஜை அன்னைக்கு எல்லா வியாபார நிறுவனம் எல்லாத்துக்குமே அன்னைக்கு சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை உண்டு. அடுத்த நாள் விஜயதசமி, அக்ஷர வித்யாரம்பம் சொல்லி உங்களுடைய குழந்தைகளை ஆ இன்னு ஆ என்ற எழுத்தை நெல்லிலேயோ அரிசியிலேயோ எழுதி அவர்களுக்கு பள்ளிக்கூடத்துல சேர்த்துறதோ இல்ல நீங்க வீட்டுல உட்காந்து சொல்லி கொடுத்தாலோ அது அக்ஷர வித்யாரம்பம்னு பேரு. அதை செய்யுங்க. இது இந்த மாசத்தினுடைய சிறப்பு. அதே போல நான்கு சனிக்கிழமை வருது.
திருப்பதி வெங்கடாஜலபதி நமோ நாராயணா வெங்கட்ரமணா கோவிந்தான்னு சொல்லி நாலு சனிக்கிழமையும் விரதம் இருந்து பெருமாளுக்கு விரதம் இருங்க. வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை இந்த மூணு நாளும் புரட்டாசியில விரதம் இருக்கலாம். பொதுவா அசைவம் சாப்பிடக்கூடாது, விரதம் இருக்கிறது நல்லது. இந்த புரட்டாசி சனிக்கிழமை மிகவும் பெருமாளுக்கு உகந்தது. அதனாலதான் இந்த மாசத்துல முகூர்த்தம் கிடையாது. ஏன்னா கடவுள் வழிபாடு. இது அடுத்த வரக்கூடிய விஷயங்கள்ல பெரிய அளவுல சொல்லலாம். நன்றி. இப்பொழுது பன்னெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை தொடர்ந்து சிந்திப்போம். பலமிகுந்த தனுசு ராசி அன்பர்களே, தனுசு லக்னக்காரர்களே, நாளன் செய்யும் வினைதான் என் செய்யும், நாடி வந்த கோளன் செய்யும், கொடுங்கூற்றின் செய்யும். இது முருகனுடைய பாட்டு. குமரகிரி தாளும் சேவலும் சதங்கையும் மயிலும் தண்டையும் என் முன்னே வந்து தோன்றின. அந்த வார்த்தைக்கு ஏத்த மாதிரி செவ்வாய் உங்களுக்கு ஏழாம் இடத்துல இருக்கு. முருகப்பெருமானுடைய கருணையினால உங்களுக்கு வரக்கூடிய கெடுதல் எல்லாம் கெடுதலாவே தெரியாது, நல்லதாவே மாறும். ஏழுல செவ்வாய் ஒரு அபரிமிதமான யோகத்தை கொடுக்கக்கூடியவர் தான். அது பாவக்கு பாபிகளா பாவக்கிரகமா இருந்தாலும், அது மிதுனத்துல உட்கார்ந்திருந்தாலும், அது பகை பெற்ற இடத்துல உட்கார்ந்திருந்தாலும் செவ்வாய்க்குன்னு ஒரு பவர் இருக்கு. அந்த அங்காரகன், ரஜதாபன், பௌமன் அப்படின்னு அவருக்கெல்லாம் பேர் இருக்கு. செவ்வாய் வந்து முருகப்பெருமானுடைய ஒரு அம்சம். கௌமாரன் அப்படின்னு சொல்லக்கூடியது அந்த தெய்வத்தினுடைய கடாட்சம் உங்களுக்கு இருக்கு. அதனால ஒரு நாற்பத்தாறு வயது வரை இருக்கக்கூடிய இந்த ராசி அன்பர்கள் அத்துணை பேருக்கும் நல்ல விஷயங்கள் மட்டுமே எல்லாத்திலையும் நடக்கும். ஏன்னா மூணுல சனி வக்கரம், நாலுல ராகு உழைப்பு, நல்ல உழைப்பை கொடுக்கறது. நீங்க ஏழு பெருசு பத்து பெருசு உழைப்புக்கு. ஆனா பத்துல இருக்கக்கூடிய சூரியன் அந்த ராகுவை பார்க்கறதுனால இன்னும் கொஞ்சம் உழைப்பு கொஞ்சம் ஜாஸ்தியா தான் வரும். அதை வச்சுதான் சொல்றது. இல்லைன்னா பத்து தான் பெருசு. ஆனா அந்த பத்தாம் இடத்துல இருக்கிற சூரியன் அடுத்த மாசம் மாறிடுது, உங்களுக்கு பதினொன்னுக்கு வந்துடுது. அப்போ இந்த மாசம் நீங்க பெருசா நீங்க வேலை செய்றீங்க, வாங்கு வாங்குன்னு வேலை செய்றீங்க, நிறைய உழைக்கிறீங்க, அதுக்கு உண்டான பலன் அடுத்த மாசத்தை அந்த சூரியன் கொடுப்பார். ஆனா கேது நிரந்தரமா பத்துல இருக்கிறதுனால ஒரு தொழில் செய்யாம பல தொழில் செய்யக்கூடியவர்கள், சிறு வயதுல ஒரு வேலையில இருந்துட்டு படிப்பு வேற படிப்பு படிச்சுட்டு வேலை வேற வேலைக்கு போயிட்டு படிப்புக்கும் வேலைக்கும் சம்பந்தம் இல்லாத வருமானத்தை பார்க்கக்கூடியவர்கள், இல்ல நினைச்சு நினைச்சு வேலை மாறக்கூடியவர்கள், ஒரு வேலைக்கும் இன்னொரு வேலைக்கும் நடுவுல கேப் கிடைக்கிறது, இதெல்லாம் இந்த ராசிக்கு நிறைய அடிக்கடி நடக்கக்கூடிய. இந்த ராகு கேது பெயர்ச்சி வரைக்கும் அப்படித்தான் நடக்கும். அதனால கேது நல்லதுதான் பண்றார், ராகு நல்லது பண்றாரு, மூணுல இருக்கிற சனியும் நல்ல விஷயங்கள் தான் பண்ணுது. ஆக இந்த நாற்பத்தாறு வயசு வரைக்கும் வச்சுங்க, அவங்க எல்லாத்துக்குமே மெதுவா நடந்தாலும் லேட்டா நடந்தாலும் லேட்டஸ்டா நடக்கும், கவலைப்பட வேண்டாம். சரி, ஐம்பது வயதுக்கு மேல அறுபது வயது வரை உள்ளவர்களுக்கு கணவன் மனைவி உறவுல எந்த விரிசலும் இல்லாட்டாலும் அடுத்தவர்கள் மூலமாக தொல்லை வரக்கூடிய விஷயங்கள் நிறைய இருக்கும். அதனால நீங்க உங்களை பத்தி மட்டுமே நீங்க பாக்குறது தான் உங்களுக்கு சிறப்பு. நீங்க யாருக்காகவும் எதுக்காகவும் நீங்க போய் வழிய வந்து எதுவும் பிரச்சனைகள் வேண்டாம். உங்களுடைய மகன் மகள் அவர்களுடைய எதிர்காலத்துக்காக நீங்க கட்டப்படுறது உங்களுக்கு எப்போதுமே ஒரு நல்ல விஷயத்தை தான் கொடுக்கும். அவர்கள் உங்க பேர்ல பாசமாக பண்பாக ரொம்ப ஈஸிண்டு கட்டி பிடிச்சிண்டு my cute daddy my cute மம்மின்லாம் சொல்லி உங்களை பாராட்ட வேண்டியதில்லை. மனசுக்குள்ள எங்க அப்பா நல்லவர் பெரியவர், எங்க அம்மா ரொம்ப நல்லவங்க பெரியவங்க அப்படிங்கிற எண்ணத்தை மட்டும் வச்சுட்டா போறோம் அப்படிங்கிற மாதிரி தான் நீங்க இருக்கணும். அதுதான் இருக்கும். ஏன்னா அந்த ராசியில உத்தராட நட்சத்திரம் இருக்கு. அந்த நட்சத்திரத்துக்கு அப்பா வந்து நல்ல அப்பா, அதாவது உங்களுடைய மகன்களுக்கு நீங்க நல்ல அப்பா. உங்களுக்கு குடும்பம் பெருசு, ஆனா குடும்பத்துக்கு நீங்க பெருசு கிடையாது. இது மாற்றம் உண்டு. அறுபது வயதுக்கு மேல இருக்கக்கூடியவர்கள் என்னதான் நீங்க வேலையில எஃபெக்ட் காமிச்சாலும், வேலைதான் உங்களுக்கு முக்கியம் இருந்தாலும் குடும்பத்துக்காக சில நேரங்கள் நீங்க ஒதுக்கியே தீர வேண்டிய சூழ்நிலை ஒதுக்குங்க. நல்ல பேர் உண்டு, நீங்க தான் குடும்ப தலைவர், உங்களுக்கு எல்லாமே உண்டு. அனைத்து வயதினருக்கும் வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு வியாபாரம் நல்ல முறையில் நடக்கும். தொழில் ரீதியாக வருமானம் உண்டு. எந்த ஒரு அதிகப்படியான செலவோ அதிகப்படியான வருமானமோ இல்லை, நார்மலா இருப்பீங்க. எல்லா வயதுக்காரர்களும் உடல்நிலை பாதிப்பு அப்படிங்கிறது அதிகமா கிடையாது. ஆனா உங்க குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு உடல்நிலை பாதிப்பு வரும். காய்ச்சல், உடல் வலி, கண்ணெரிச்சல், அந்த மாதிரி சூழ்நிலைகள் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு. அப்பா ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேல அறுபது வயசுக்கு மேல இருக்கிறவங்க அப்பாவை கொஞ்சம் ஜாக்கிரதையா பார்த்துக்குங்க.
அம்மா வந்து இந்த சந்திரன் வந்து உங்களுக்கு மூணாம் இடத்துல இருந்து அப்படியே அந்த மாசம் பூரா சுத்தி வர்றதுனால அம்மாவனுடைய எண்ணம் செயலுக்கு கொஞ்சம் கூடவே பக்கத்துல இருந்து அவங்களுடைய எண்ணம் செயலுக்கு தகுந்த மாதிரி நடந்துங்க. அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அவங்களையே சந்தோஷப்படுத்துறது நம்ம வாழ்க்கையில ஒரு கடமை. இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு அது முக்கியமான விஷயமா இருக்கும். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.